La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் இருபது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய கரத்தில் பல்வேறு வகையான காசுகள் புழங்கும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரியாக இந்த சமூகத்திலே பயணிப்பான். அவனுடைய கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் எல்லாம் ஹலாலா என்று கேட்டால் எல்லோரையும் சொல்லிவிட முடியாது. சிலர் ஹராமையும் சுமந்து செல்வார்கள். பாவமான காசுகளையும் பாவமான வருமானத்தையும் கரங்களிலே வைத்திருப்பார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பொருளாதாரத்தை குறித்து மிக அழகாக பேசுகின்றான். அது ஹலாலாக இருக்க வேண்டும் என்று பேசுகின்றான். ஒரு மூமினுடைய பொருளாதாரம் அது ஹலாலாக இருக்க வேண்டும் என்று பேசுகிறான். ஹலால் இல்லாத ஒரு வியாபாரம், ஹலால் இல்லாத ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு எந்த வகையிலும் நன்மை பயக்காது என்பதை நாம் அருள்மறையிலே பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த அடிப்படையில் தான் நாம் அல் குர்ஆனிலே பார்க்கின்றோம். நான்காவது அத்தியாயம், அதுல இருபத்தி ஒன்பதாவது வசனம் அல்லாஹ் பேசுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராதின் மின்கும். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களில் பரஸ்பர திருப்தியுடன் நடக்கும் வணிகமாக இருந்தால் தவிர, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடித்து திருப்தியோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய வியாபாரமாக இருந்தால் தவிர, வேறு வழிகளில் உங்களுக்கிடையே உங்களுடைய செல்வங்களை தவறான முறையிலே நீங்கள் உண்ணாதீர்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் லெசன்ல என்ன செய்யறான், நமக்கு கொடுக்கின்றான். நீங்க கவனிக்கணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான செய்தியை கொடுக்கிறான். நீங்க சாப்பிட்டா ஹலாலா சம்பாதிச்சு சாப்பிடுங்க. உங்களுடைய சொந்த உழைப்பில் வரக்கூடிய வருமானத்தை உண்ணுங்கள். உங்களுக்கென்று வரக்கூடிய பொருளாதாரத்தை உண்ணுங்கள். ஹராமா எதையும் உண்டு விடாதீர்கள். பாத்திலாக என்ன செய்யாதீங்க, எதையும் சாப்பிட்டு விடாதீர்கள். இன்னைக்கு எவ்வளவு பொருளாதாரம் பாத்திலாக நம்ம இடத்திலே புழங்குகின்றது, யோசிக்கணுமா இல்லையா? வட்டி புழங்குகின்றது, அமானிதங்கள் புழங்குகின்றது, அதே போன்று ஏமாற்றி பெறப்பட்ட அந்த பொருளாதாரம் புழங்குகின்றது. அது என்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஏமாற்றி பெறப்பட்டது என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்தை நாம் உண்ண முடியாது. அப்ப அது புழங்குகின்றது. சூதாட்டத்திலே இவன் ஜெயிப்பானா அவன் ஜெயிப்பானா அப்படிங்கிற இடத்துல சூதாட்டம் நடக்குது. அதுல கொண்டு போய் நம்ம பொருளாதாரத்தை போட்டு அதுல வெற்றி பெறக்கூடிய அந்த பொருளாதாரத்தை எடுத்து அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி பங்கு சந்தைகளிலே கொண்டு போய் தங்களுடைய பொருளாதாரத்தை போட்டு அதுல பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பங்கு சந்தையில எதெல்லாம் ஹராம் அப்படின்னு ஒரு தனி தலைப்பே இருக்குது, நம்ம பேச இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த அளவிற்கு ஹராம் ஹலால் பார்க்காமல் பொருளாதாரத்தை முதலிட்டும் அதை பெற்றுக்கொண்டும் தங் பாத்திலான முறையிலும் உண்ணக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அல்குர்ஆன் இதுக்கெல்லாம் ஒரு சாட்டையடியை கொடுக்குது.
ரெண்டு பேர் அக்ரிமெண்ட் போட்டு பரஸ்பர திருப்தியோட நடக்கக்கூடிய வணிகமாக இருந்தாலே தவிர உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் செல்வங்களை தவறான முறையிலே உண்ணாதீர்கள் என்று மிகப்பெரிய ஒரு சாட்டையடியை அல்குர்ஆன் கொடுக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான், வலா தக்துலு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளாதீர்கள், தற்கொலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுது. தற்கொலை செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். இதுல ரெண்டு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். ஒன்னு டைரக்டா தற்கொலை செய்யறது, இன்னொன்னு தற்கொலைக்கு ஈக்குவலான பாவங்களை செய்து விடுவது. ஒரு காரியம் இருக்குது, அதை செஞ்சா நாம மரணித்து விடுவோம், அது செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் வந்து ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. ஏன்? சாப்பிடுவதனால் அவள் உடல் பாதிக்கப்படும். அவருக்கு என்ன சாப்பிடணும் டாக்டர் வழிகாட்டுவார், அதன் அடிப்படையில் தான் அவருடைய உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இவர் என்ன செய்யறாரு? அதை மீறி ஸ்வீட் எடுத்துக்கொள்கிறார், தொடர்ந்து சாப்பிடுகிறார். இது அவரை அவரே தற்கொலை செய்வதற்கு சமமானது. அப்போ ஒரு ஒரு மருத்துவ வழிகாட்டுதல் இருக்கும் பொழுது அதை மீறி நம்ம ஒண்ணு செய்யும் பொழுது அது என்ன ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா தற்கொலைக்கு காரணமாக அமைகின்றது. பீடி சிகரெட் குடிப்பவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், மது குடிப்பவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை கொண்டு கொண்டே இருக்கிறது. அப்ப ரொம்ப கவனமாக என்ன செய்யணும், இது போன்ற காரியங்களிலிருந்து நாம் விலக வேண்டும். இங்க பாருங்க, அப் அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், இவரை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தாத்து சலாசில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போருக்கு போர்ப்படை தளபதியாக அனுப்புகிறார்கள். இவர் போறாரு, போர் நடக்கு போர் அந்த அந்த போர் காலகட்டத்துல அதிகாலையில ஃபஜ்ருடைய தொழுகை, அந்த ஃபஜ்ர் தொழுகைக்காக ஐந்து மணி ஐந்தரை மணிக்கெல்லாம் எழுந்து அந்த தொழுகைக்காக தயாராகுவார்கள். அந்த நேரத்துல பார்க்கிறாரு, கடுமையான குளிர். இந்த கடும் குளிர்ல நாம எப்படி தொழுகிறது, நம்மளுடைய தொழுகை எப்படி ஆக்கி கொள்வது? உடனே அவரு கீழே கிடந்த மண்ணுல தயமம் செஞ்சு, அவர் தானே தலைவராக அனுப்பப்பட்டிருக்கிறார், அவர் தான் தொலை வைக்கணும். அவர் தொலை வைக்கிறார். தொழுது முடிச்சாச்சு, எல்லாம் போரெல்லாம் முடிஞ்சு அல்லாஹுடைய தூதரை சந்திக்கும் பொழுது இது குறித்து அவர் பேசுகின்றார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு சிரித்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அனுமதி, ஒரு வகையில் அது அனுமதி. அப்ப கடும் குளிரான நேரத்துல அவர் என்ன நினைச்சாராம், நான் மரணித்து விடுவேன் விடுவேனோ என்று நான் பயந்து விட்டேன், அதனாலதான் அல்லாஹுடைய தூதரே அப்படி நான் ஒழு செய்தேன் என்று, அப்படி தயமம் செய்தேன் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே விளக்குவார். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும். அப்ப இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் என்னென்ன தெரியுமா? தங்களை தாங்களே குத்தி கொண்டு தற்கொலை செய்வது, விஷமறிந்து குடித்து தற்கொலை தற்கொலை செய்வது, தூக்கியை மாட்டி தற்கொலை செய்வது, இப்படியான முழுக்க முழுக்க மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாகனத்தில் ஒரு ஒரு ரயில்ல பாஞ்சு தற்கொலை செய்வது, இப்படியான சூழலை என்ன செய்யறோம் நாம் இன்னைக்கு சமூகத்துல பாக்குறோம். அப்ப இவங்களுக்கு தண்டனையை மார்க்கம் இஸ்லாம் அறிவிக்குது. என்ன தண்டனை தெரியுமா? மறுமை நாளில் ஒருவர் தன் ஆயுதத்தால் குத்தி கொண்ட நிலையிலேயே எழுப்பப்படுவார். யார் என்றால் அவர் இந்த உலகத்தில் தற்கொலை செய்தார். ஒரு ஆயுதத்தால், கூரான ஆயுதத்தினால் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டார். நரகத்திலும் அப்படித்தான் அவர் வேதனை செய்யப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். விஷம் குடித்தவர் மறுமை நாளிலே நரகத்தில் விஷம் குடித்துக் கொண்டே அவர் வேதனையை நரகத்திலே அனுபவிப்பார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு எதை காட்டுதுன்னா, ரெண்டு வகையிலான தற்கொலை. இது கொஞ்சம் கொஞ்சமா கொல்றது, அது என்ன செய்யறது, இது ஸ்லோ பாய்சன் மாதிரி, அது டைரக்டா தற்கொலை, டைரக்டா கொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதையும் தடுக்கின்றான். வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், மூமின்களுக்கான உபதேசம் நம்ம காது கொடுத்து கேட்கணும். இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களிடம் மிகவும் கருணை உள்ளவனாக இருக்கின்றான். நீ உங்கள்ட்ட கருணையா தான் நடந்துக்கிட விரும்புறான் அல்லாஹ். அப்ப நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, அதை மீறி நீங்க நடக்காதீங்க என்று சொல்லி அல்லாஹ் இவ்வளவு உபதேசங்களையும் நமக்கு கொடுக்கின்றான். ஆக பாசத்திற்குரிய சகோதரர்களே, நாம் உண்ணக்கூடிய உணவு ஏற்கனவே பல தொடர்களிலே நாம் பேசியிருக்கிறோம். ஹலாலாக தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதிலே நாம் மிக ஆழமாக கவனம் செலுத்த வேண்டும். பாத்திலான ஒரு பொருளை, ஹராமான ஒரு பொருளை, அசுத்தமான ஒரு பொருளை ஒருபோதும் நாம் உண்டுவிட்டு மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அதற்காக நிறுத்தப்பட்டு நாம் தண்டிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதை கவனத்துல கொள்ளணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் பேசிய செய்திகளை நினைவில் நிறுத்தி செயல்படக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அடுத்த தொடரிலே நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.